jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். இன்னைக்கு நம்ம கலப்பு திருமண அமைப்பு யாருக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது பொதுவாகவே பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வந்து வரன் பார்க்கும்போது மேக்சிமம் அவர் அவர்களின் கேஸ்ட் கம்யூனிட்டி தான் வரன் என்பது பார்ப்பது உண்டு. ஆனா சில நேரங்கள்ல என்ன ஏற்படும்னா, அது காதல் திருமணமாக இருக்கும் பட்சத்துல இரு மனங்கள் வந்து யாருடைய கண்ட்ரோல் இல்லாம தனிப்பட்ட முறையில வந்து அந்த விரும்பி மேரேஜ் ஏற்படும் போது அது வந்து வெவ்வேறு விதமான கம்யூனிட்டி கேஸ்ட்ல வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில நேரங்கள்ல அந்த சமுதாய கட்டமைப்புகளை மீறி அவங்களுக்கு இப்படிதான் அமையும்னு சொல்லி கொடுப்புன்னு இருக்கும் பட்சத்துல, ஜாதக ரீதியா உங்களுக்கு மாற்று கலப்பு திருமணம் தான் அமையும் சொல்லி கொடுப்புன்னு இருக்கும் பட்சத்துல அது யாராலையும் மாற்ற முடியாது. அவங்களுக்கு அதன் அடிப்படையில வரனை தேர்ந்தெடுத்தா மட்டும் தான் வாழ்க்கை என்பது அமையும். இல்லைன்னா கால தாமதம் தான் போகும், இல்ல திருமணமே ஆகாத சூழ்நிலையிலும் கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப கலப்பு திருமணத்துக்கான அமைப்புகள் எப்படி ஒரு ஜாதகத்துல இருக்கும், எப்படிப்பட்ட பாவ கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா கலப்பு திருமணம் ஏற்படும் அப்படின்ற விஷயத்த நம்ம முன்கூட்டியே அந்த திருமண அந்த அந்த ஒரு ஜோதிடர் அணுகி நம்ம வரன் வந்து எப்படி வரும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இது போன்ற விஷயங்கள் கேட்கும்போது இந்த கேள்வியை முன் வச்சு கேட்கும் பட்சத்துல நிச்சயமாக அந்த திருமண வாழ்க்கை தாமதப்படாம அந்த விரைவில் கைப்பிடி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்பது கொடுக்கும். அப்ப நான் சில நிறைய பேருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. அதாவது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல திருமணமாக இருக்கக்கூடிய ஆணோட ஜாதகமும் பெண்ணோட ஜாதகமும் நிறைய ஜாதகம் நான் அனலைஸ் பண்ணி பார்த்திருக்கிறேன். அவங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல அவங்க ஜாதகத்துல ராகு கேது சனி இது போன்ற கிரகத்தின் தொடர்புகள் என்பது இருக்கும். டைரக்டாவும் இருக்கும், அந்த பாவங்களே இருக்கும். இந்த அந்த பாவ அதிபதிகளோட சேர்க்கையோ பார்வையோ ஏதோ ஒரு வகையில டைரக்டா இன்டைரக்டா தொடர்பு என்பது இருக்கும். நான் பார்த்தோன்னே கேட்பேன், எப்படி சார் அதே தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும், அதே அந்த ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல இருந்து அதே ராகு கேது சனியோட தசாபுத்தி நடப்பு நடந்துட்டு இருக்கோம். நம்ம கேட்போம், அந்த பெற்றோர்களே கேட்போம், இல்ல சம்மந்தப்பட்டவங்களே தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அவங்க டைரக்டா வந்து இல்ல சார் எங்களுடைய கம்யூனிட்டியில தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய ஜாதகத்துல மாற்று இதுல தான் அமையணும்னு சொல்லி கொடுப்பனை இருக்கும். நம்ம விலை அவங்களுக்கு தவறான ஆலோசனை அந்த டைம்ல கிடைச்சிருக்கும், அந்த விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இது போல நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் இருக்கு, நீங்க வந்து உங்களுடைய இதுல நீங்க நீங்க தேடிங்கன்னா வரன் என்பது அமையாது, உங்க தாமதப்பட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க, ஆமா சார் எனக்கு வந்து வரக்கூடிய வரன் நிறைய வந்து பாத்தீங்கன்னா மாற்று ஒரு பத்துல வந்து ஏழு வரன் என்பது அதர் கம்யூனிட்டி கேஸ் தான் வருது, ஆனா எங்க வீட்டுல மீதி ஒத்துக்க மாட்டாங்க, அதனால தாமதப்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படிதான் வரணும்னு சொல்லி கொடுக்கணும் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது என்பதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். எதனாலனா ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு ராகு கேது சனி எதனால சொல்றேன்னா, ராகு கேது சனி பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அந்நிய மதம் கலாச்சாரம் பண்பாடுகளை குறிக்கக்கூடியது. அதாவது அதர் காஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ராகு கேது சனி தான் சொல்லக்கூடியது. ஒன்னும் இல்ல ஏழாம் பாவம் ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு இந்த நான்கு பாவங்களை எதுக்காக குறிப்பிட்டு சொல்றேன்னு சொல்லி பார்க்கும்போது, ஏழாம் பாவம் என்பது நமக்கு கலத்திர ஸ்தானம், நமக்கு வாழ்க்கை துணையா வரக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க என்பது சொல்லக்கூடியது. லக்ன பாவம் என்பது வாழ்க்கை துணைக்கு கலத்திர ஸ்தானம், ஏழாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் என்பது லக்ன பாவம். அப்ப இந்த ரெண்டு ஒண்ணு ஏழு இதெல்லாம் தான் நம்ம இந்த ரெண்டு பாவத்தை எடுத்துக்கிறோம். அதே போல ரெண்டாம் பாவம் என்பது நமக்கு நம்மளுடைய குடும்பஸ்தானம், நமக்கு குடும்ப உறுப்பினர்களாக வரக்கூடிய நபர்கள் எதிலிருந்து வருவாங்க என்று சொல்லக்கூடியது. அதே போல எட்டாம் பாவம் என்பது வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானம். அப்போ நமக்கு வாழ்க்கை துணையா வரக்கூடிய குடும்ப அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியது. அதனாலதான் ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு இந்த ஸ்தானங்கள்ல அந்த அதர் கம்யூனிட்டி கேஸ்ட் சொல்லக்கூடிய கிரகங்களாக சொல்லக்கூடிய ராகு கேது சனி சம்மதம் என்பது இருக்கும் பட்சத்துல, அதே தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல அதர் கம்யூனிட்டி கேஸ்ட் தான் வரன் என்பது நிச்சயமாக ஏற்படும். இதை தவிர்த்து அவங்க ஏற்று தேடும் பட்சத்துல நூத்துக்கு நூறு சதவீதம் தாமதம் தான் என்பது ஏற்படும்ன்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நிறைய விதமான உங்க எண்ணற்ற உதாரணங்கள் வந்து சொல்லலாம். இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் நபர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. அவங்க ஃபேமிலிக்கே ஜாதகம் பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருக்கு அவர் மனைவிக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. அவருக்கு மூத்த பையனுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசு கிட்ட ஆகுது. மேரேஜ் என்பது கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா மேரேஜ் என்பது பார்த்துட்டு இருக்காரு. இருபத்தெட்டு வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்காரு மூத்த பையனுக்கு. திருமணம் தாமதமாகும் சார், அதான் கொஞ்சம் உங்ககிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கலான்ற மாதிரி வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவரோட ஜாதகம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம். கரெக்டா துலா லக்னக்காரர் அவரு. கரெக்டா ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கும்போது திருவாதிரை ஸ்டார்ல ராகு ஸ்டார்ல மிதுன ராசில என்பது இருக்குது. பொதுவாகவே ராகு கேது சனி மட்டும் இல்ல, எட்டு பன்னிரெண்டு ஏழாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் அவங்க அதர் கம்யூனிட்டி கேஸ்ட் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட நான் காம்பினேஷன் நான் பார்த்திருக்கிறேன். இப்ப இவரோட ஜாதகத்தை பொறுத்தவரையில அந்த ஏழாம் அதிபதி செவ்வாய் அந்த திருவாதிரை ராகு நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துல மிதுன ராசியில இருக்குது. அதே செவ்வாய் தசை இப்ப நடப்பு நடந்துட்டு இருக்கு. உங்க பையனுக்கு எப்படி பாக்குறீங்க கேட்டா நீங்க அதை உங்களுடைய எங்களோட இதுல தான் பாத்துட்டு இருக்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இல்ல சார், நீங்க அப்படி பாத்தீங்கன்னா கிடைக்காது. ஆஹ் அதாவது இந்த இன்னும் இந்த தசை மட்டும் கிடையாது, அடுத்த தசை வரக்கூடிய காலம், அடுத்த தசை ராகு தசை என்பது வரும். இப்படிதான் கடைசி வரைக்கும் போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா உங்களுக்கு பையனோட ஜாதகத்து இப்படிப்பட்ட கொடுப்பனை தான் இருக்கு. நான் இன்னொரு இல்ல சார் எங்க இதுல தான் நான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நம்ம ஒரு விஷயம் சொன்னோம், இல்ல சார் உங்க அவர் ஏன்னா ஃபேமிலி ஜாதகம் தான் நம்ம பார்த்தோம், அவர் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு மாற்றுதல் தானே அமைஞ்சிருக்கும்ன்ற மாதிரி வார்த்தை நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆமா சார், எனக்கு நானும் என்னோட மனைவி love marriage மாற்றுதல் தான் அமைஞ்சது. அப்ப உங்க பையனுக்கு இப்படிதான் அமையணும் கொடுப்பனை இருக்கும் பட்சத்தை எதனா மறுப்பு தெரிவிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதாவது அவர் அவர்களுக்கு எப்படிப்பட்ட கொடுப்பனை இருக்கோ அவர் அவர்கள் அப்படிதான் சுச்சுவேஷன் இருக்கும். அவருடைய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணி எடுத்து சொன்ன பிறகுதான் அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டு ஒரு ரெண்டு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உடனடியா அவருக்கு வந்து வரன் என்பது அமைஞ்சது. நம்ம தொடர்பு கொண்ட நற்செய்தி என்பது சொன்னாரு. அப்ப இதெல்லாம் நிறைய எண்ணற்ற உதாரணங்கள் என்பது இருக்கு. அப்ப இந்த உதாரணங்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக எடுத்து நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல என்பது இருக்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட அந்த பாவகிரக காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கலப்பு திருமணம் தான் அமையும் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு காம்பினேஷன் சொன்னேன். ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல அந்த மாற்று கம்யூனிட்டி கேஸ்ட் சொல்லக்கூடிய ராகு கேது சனி தொடர்பு என்பது இருக்கும்போது, தொடர்புனா எப்படி எப்படி சொல்றதுன்னா அந்த ரெண்டாம் அதிபதி ராகுவோடையோ இல்ல கேதுவோடையோ சனியோடையோ சேர்க்கை பெற்றோ, இல்ல அந்த சனியோட பார்வை பெற்றோ, இல்ல இந்த கிரகத்துடைய இந்த ராகு கேது சனியோடைய நட்சத்திர சாரம் பெற்றோ, இது போல டைரக்டா இன்டைரக்டா ஏதோ ஒரு விதமான தொடர்புல எல்லாமே நம்ம தொடர்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம கனெக்ட் பண்ணி அதே தசாபுத்தி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு அதர் கம்யூனிட்டி கேஸ்ட்ல வரணும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க ஒரு வரன் வர்றதுனாலே அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா பத்துல ஒரு ஏழு வரன் எட்டு வரன் வந்து அதில் தான் வருதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இது நடைமுறை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கான கொடுப்பனை எப்படி தசாபுத்தி நடக்குது அவங்களுக்கு அப்படிதான் வரும். அவங்க அதை தவிர்த்து அந்த பத்துல ஏழு வரனை தவிர்த்து மூன்று வரன் அவங்க இதுல வருது பாத்தீங்கன்னா அது சிறப்பாக இருக்காது என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ராகு கேது சனி இந்த கிரகத்தோடைய சாரத்தில் இருந்தோ இல்ல சனியோடைய ஐந்து, சனிக்கு வேற பார்வை இருக்கு, ஆனா பொதுவா ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை என்பது எடுத்துக்கலாம். சனியோடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பார்வை என்பது ஏழாம் அதிபதி தொடர்புல இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள் இருந்துச்சுனாலே அவங்களுக்கும் அதர் கம்யூனிட்டியில வரும் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்துடும். இல்ல அந்த ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சனியோடைய அந்த பரிவர்த்தனை ஏற்பட்டிருந்தாலோ, மகரம் மற்றும் கும்பம் என்பது சனியோட வீடு, அந்த ராசிகளோடு பரிவர்த்தனை ஏற்பட்டிருந்தாலும் அதர் கம்யூனிட்டி கேஸ்ட் தான். இல்ல அந்த ராசிகளை அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும் இப்படி மாற்றுறதுல தான் அமையும். இது போன்ற விஷயங்களையும் பார்க்கணும். இல்ல அந்த ஏழாம் பாவ புள்ளி, அதாவது பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும், ஒவ்வொரு பாவமும் ஒரு ராசி, ஒவ்வொரு பாவ புள்ளியும் ஒரு ராசியில விழும். அந்த ராசியில கிட்டத்தட்ட மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நட்சத்திர புள்ளி, அந்த நட்சத்திர அதிபதிக்குரிய கிரகம் ராகு கேது சனியாக அமைந்திருந்தாலும் அவங்களுக்கும் அதர் கம்யூனிட்டி கேஸ்ட். அந்த ஏழாம் பாவ புள்ளி விழுந்த உபநட்சத்திர அதிபதி, அந்த நட்சத்திரத்தை ஒன்பதா பிரிச்சு உபநட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த உபநட்சத்திர அதிபதிக்குரிய கிரகமும் ராகு கேது சனி வந்தாலும் இது போல அதர் கம்யூனிட்டி கேஸ்ட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது போன்ற பலவிதமான அந்த காம்பினேஷன் என்பது நம்ம எடுத்து நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டு என்ன திருமணம் எப்போ நடக்கும், இது தோஷம் இருக்கா இல்லையா, இதை மட்டும் கேட்டுட்டு போகாம ஒரு வரன் எப்படி வரும், ஏன்னா ஒண்ணு ஒரு வரன் வந்து எப்படி எப்படிலாம் வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. எந்த திசையிலேருந்து வரும், உள்ளூர்ல பார்க்கணுமா வெளியூர்ல பார்க்கணுமா, சேம் கம்யூனிட்டியா அதர் கம்யூனிட்டியா, இது போல எந்த லக்னம் எந்த நட்சத்திரம், இது போல நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம கலப்பு திருமண அமைப்புக்கு உண்டான கிரகநிலை பாவநிலை மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம கரெக்டா செக் பண்ணிட்டு அங்க வரனை தேர்வு செய்யும் பட்சத்துல அவங்களோட பிள்ளைகளுக்கு தாம தாமதத்துக்கு இணங்காம விரைவில் திருமணம் நடக்கும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன்.
மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் டேரெக்டாக வந்து பார்த்து கொடுத்துட்ருக்கேன். ஆன்லைன் ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கேன். நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பல முக்கியமான டாபிக்ஸ்லாம் போட்டிருக்கோம். திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம் எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோஸ் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட் என்பது இருக்கும் என்று சொல்லி மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.